வணக்கம். இந்த இயந்திரம் இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே இயந்திரத்தில் தேங்காயை உரிச்சு உரிச்சுக்க முடியும், குடுமியையும் பிச்சுக்க முடியும், ரெண்டாவும் இந்த மாதிரி கட் பண்ணிக்க முடியும். ஒரு கொப்பரை உற்பத்தி பண்ற ஒருத்தருக்கு என்ன தேவையோ அதை இந்த இயந்திரம் திருப்திப்படுத்தும் அவருக்கு. இந்த மாதிரி ஒரு இயந்திரத்தை இது வரைக்கும் நம்ம நாட்டில் யாரும் ரெடி பண்ணல. அதாவது தேங்காய் உரிக்கிறதுக்கு ரெடியாக தனியாக ரெடி பண்ணியிருப்பாங்க, கட் பண்றதுக்கு தனியாக ரெடி பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டையும் சேர்த்து ஒன்றா யாரும் ரெடி பண்ணதை நான் பார்க்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இது சம்பந்தமாக ஒரு நூறு வீடியோக்களாவது பார்ப்பேன். நம்ம நாடும் இல்லை, மற்ற நாடுகள்லையும் கூட நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரே செட்டப்பாக யாரும் பண்ணல. ஒருத்தர் கேட்டார், எனக்கும் இது பயன்படும் அப்படிங்கிறதுனால நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயம், இந்த உரிக்கிற பகுதி மட்டும் இருக்குல்ல, அது மற்றவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதை விட கம்மி. ஏன் அந்த தடவை ரேட்டே சொல்லிடுறேனே. உரிக்கிறது, குடுமி பிக்கிறது, காயை கட் பண்ணுறது மூணும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது ஒரே டைமில் மொத்தமாக நாங்கள் கியர் பாக்ஸ் எல்லாம் குஜராத்லேருந்து ஒரே டைமில் இறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. இந்த பகுதி மட்டும், அதாவது உரிக்கிறது மட்டும் அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு நாற்பது ரெண்டு அறுபது வரைக்கும் கூட போட்டுட்ருக்காங்க. கட் பண்ணுறது ரெண்டும் சேர்த்து, அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது இதில் ஒருத்தர் உரிச்சிட்டு இருக்காருன்னா எழுநூறுலேருந்து எண்ணூறு காய்கள் வரைக்கும் உரிக்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு. இங்கே உரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் உரிக்கிறாருன்னா எவ்வளவு, எழுநூறு ஆயிரம், ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு காய் உரிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு எழுநூறு காய் உரிக்க போறாரு அப்படின்னா அந்த டைம்ல இன்னொரு ஆள் வந்தால் போதும். அந்த காய்கள்லாம் எடுத்து கொண்டு போய் இந்த சைடில் கட் பண்ணால் அது கட் பண்ணுற மிஷின் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் காய்கள் கட் பண்ண முடியும். நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து வைக்க நம்ம இயந்திரம் கிடையாது. ஒரு வேளை ப்ராப்பராக கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் காய்கள் உரிக்க வெட்ட முடியும். அப்படி இல்லை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒன்று கேப்பு விட்டு பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு காய்கள் வெட்டிட முடியும். இது மூணையும் செட்டாக இவ்வளோ கம்மியாக இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் இதுலேயே இன்னும் நிறைய அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் கண்டிப்பாக நான் ஏதாவது வீடியோக்கள் போடுவேன். இது மட்டும் இல்லை, இன்னும் வேறு இயந்திரங்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கூட நான் பண்ணுவேன். நான் ரெடி பண்ண உடனே உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அப்படிங்கிறது நான் தொடர்ந்து எல்லா டைம்லும் கொடுக்க முடியாது. எங்களுக்கு இந்த கியர் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குற குஜராத்லேருந்து வருது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பல்காக ஒரு நூறு குவான்டிட்டி எடுத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ரேட்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த டிஸ்கவுண்ட்டு இங்கே மக்களுக்கு சேரணும்னு நினைக்கிறேன். அதனால மொதல் நூறு இயந்திரத்துக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு, அதுக்கப்புறம் மாறிடும். ஒன்று மொதல் நூறு இயந்திரத்துக்கு இந்த ரேட்டு, அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஏப்ரல் லாஸ்ட்டு, இது ரெண்டுக்குள்ளே எ ரெண்டில் எது ஃபஸ்ட்டாக வருதோ அதான். அதாவது இப்போ ஒருவேளை மார்ச்சுக்குள்ளே இந்த நூறு மிஷின் முடிஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. இல்லை அந்த ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு இந்த நூறு மிஷின் போகலை அப்படின்னா அந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கும்.